Welcome to Nirmala's Cooking. இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு மதியம் லஞ்ச் ரெசிபி தான். அதாவது நம்ம என்ன என்ன செய்ய போகிறோன்னா கீரை குழம்பும் களியும் தான் செய்ய போகிறேன். வாங்க அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். கொஞ்சம் வீடியோ முன்ன பின்ன தான் இருக்கும். வீடியோ நான் தான் எடுக்கிறேங்க ஸ்டாண்டு வச்சு. வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், கீரை இது வந்து சிலுக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொனையை மட்டும் கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பருப்பு பாருங்கள், துவரம் பருப்பு இதுவும் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். சூ சூப்பராக ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்து வச்சு இதில் ஒரு கன்று எடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் குடும்பத்துக்கு அனுசரித்து நீங்கள் எடுத்துக்காங்க. இது எங்களுக்கு ரெண்டு டைம் வரும் இந்த குழம்பு. அப்புறம் தேவையான பொருள் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பச்சை மிளகா, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், தக்காளி சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன். என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டால் கீரை குழம்பு நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் சேர்த்த மாட்டேன், போட மாட்டேன் கீரை குழம்புக்கு. இந்த பொருள் மட்டும் தான் நான் போட்டு செய்வேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு இது வந்து வடகம். நான் ஊரில் நம்ம தமிழ்நாட்டு போயிருந்தேன், ஓட்டு போகிறதுக்கு போயிருக்கும்போது நான் சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். இது வடகம். அப்புறம் ஆரி மாவு களி செய்கிறதுக்கு, கீரை குழம்புக்கு உப்பு தேவையான வரலும் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் நான் சோறு வச்சுட்டேன். இந்த சோறு எடுத்து தான் பாப்பா வந்து களி சாப்பிட மாட்டா, கொஞ்சம் தான் சாப்பிடுவா. அவளுக்கு ரைஸ் வேணும். அதனால வந்து அவளுக்கு கொஞ்சம் ரைஸ் எடுத்துகிட்டு அவளுக்கு தனியாக வச்சுட்டு நம்ம வந்து களிக்கு கரைக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோவில் காமிக்கிறேன். சோறு குக்கரில் வச்சு நம்ம விசில் போல் விசில் போயிடுச்சு. கீரை குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி தான் வச்சுருக்கிறேன். சட்டியில் வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி தக்காளி நான் இப்பயே சேர்த்துட்றேன். இது நல்லா வெந்து வந்துடும். பூண்டு, பச்சை மிளகா வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்படி ரெண்டாக இப்படி இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ வந்து கடையிறதுக்கு வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். முழுசாக போட்டிங்கன்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். எல்லாமே சேர்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா வெந்து வரட்டும். இது வெந்து நல்லா வரும்போது நம்ம வந்து புளி வந்து ஒரு சின்ன அளவு எலுமிச்சை, ஒரு எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, ஒரு எலுமிச்சையில் பாதி சைஸு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் காலம்னால இப்போ குழம்பு கெட்டு போயிடும். நான் நைட்டுக்கு எங் இப்போ வந்து மதியம் செய்யறதுனால ந ஒம்பது ஒம்பதரைக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம். பத்து மணிக்கு பக்கம் குழம்பு கெட்டு போயிடும். அதனால் நான் வெளியே தான் வைக்குவேன். கீரை குழம்புலாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். அதனால லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பருப்பு நல்லா வேகட்டும். கீரை குழம்பு சின்ன வெங்காயம் சேர்த்தனா நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க உங்கள்கிட்ட இருந்தால். எங்களுக்கு வந்து பூனாவில் வந்து கிடைக்காது. இங்கே வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா ஒரு கிலோ சின்ன வெங்காயம். அது வந்து சில கடையில் தான் கிடைக்கும். நல்ல பெரிய பெரிய கடையில் தான் கிடைக்கும். மற்ற இந்த சின்ன கடையிலலாம் கிடைக்காது. இப்போ வந்து நல்லா வேகட்டும். வெந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க களிக்கு சோறு கரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் சோறு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நீங்கள் நொய் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரைஸே போடுறதில்ல.
மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். கொதி நல்லா கொதி வந்த பிறகு ஏற்கனவே ரைஸ் வெந்திருக்குது. நம்ம நல்லா கொதித்த பிறகு மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், கீரைக்கும் பருப்பு நல்லா வேவுது. வேகட்டும். வாங்க, பருப்பு வந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் பாருங்கள், பருப்பு சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், இது மேலே வச்சு நான் அமர்த்தி காமிக்கிறேன். பாருங்கள், வந்துருச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கை அனல் அடிக்கிறதா இருந்தால் கேஸ் ஸ்லோ பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கீரை ஃபுல் ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம கரண்டி விட தேவையில்லை. அந்த கரண்டியோட காம்பை வச்சு பின்னாடி பேக் சைடை வச்சு இப்படி அமுத்தி விடலாம். ஏன்னா இப்போ கீ கீரை வந்து ஆவி ஏறும் போது வந்து அமர்ந்துடும், உள்ளே போயிடும் கீரை. பாருங்கள், எல்லாம் உள்ளே போயிடுச்சு. பாருங்கள், கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல கீரை வெந்துடும். ஏன்னா இது இளங்கீரை இல்லையா, வேகட்டும். வெந்த பிறகு உங்களுக்கு நான் கடையும் போது காமிக்கிறேன். மூடிலாம் வைக்க வேணாம். மூடி வச்சோன்னா கலர் மாறிடும் கீரையோட. ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த பக்கம் களிக்கு கொலை வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ரைஸு வெந்த சோறு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து களிக்கு மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கிலோ மாவு முன்ன காமிச்சு இல்லையா, அதை தான் போட்டுடலாம். எனக்கிட்ட மத்து இல்லை, நான் வந்து களிக்காம்பு இது சாரிங்க இது களிக்காம்பு இல்லை, நான் மத்து தான் வச்சுருக்கேன். மத்து வச்சு தான் நான் இப்போ கிண்ட போகிறேன். பாருங்கள், மத்தை வந்து இந்த பக்கம் நனைச்சிக்கணும், கழுவிடணும், நனைச்சிட்டு தான் வைக்கணும். நான் மூணு வாட்டி சிலுவை போட்டு சிலுவை போட்டு தான் எப்போயுமே செய்வேன். இருக்கட்டும், அப்படியே வேகட்டும். இதை வந்து லைட்டாக மூடி வச்சிடலாம். ஒரு சின்ன மூடி போட்டு இப்படி மூடி விட்டுறலாம், வேகட்டும். கேஸ் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்லோ பண்ணிடுக்கிறேன். இந்த கீரையை அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ கீரை வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ம் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த சைஸில் புளி சின்ன சைஸ் பாருங்கள், கொஞ்சமாக. உங்களுக்கு வேணும்னா போடாதீங்க, நான் கொஞ்சம் புளி சேர்க்குறேன். இது போட்டுடலாம். போட்டு இப்படி அமுத்தி விட்ருங்க, உள்ளே ஊறட்டும் நல்லா. அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம், மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து களி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஏன்னா மத்து பாருங்கள், மத்து தான் போட்டிருக்கிறேன். எனக்கிட்ட களிக்காம மத்து அந்த மத்து அங்கே கடையில் தேவைப்படுது இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம களி வந்து செஞ்சிடலாம். இப்படி கிண்டி விட்டுக்கலாம். அப்படி தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணி தான் நீங்கள் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. களி பிசு பிசுன்னு ஆயிரும். எனக்கு பாரு தண்ணி கரெக்டாக இருக்குது. களிக்கு மாவு போட்டு பிறகு ஒரு பத்து நிமிஷம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டு இது கரெக்டாக வெந்துடும். கேஸ் ஸ்லோலேயே வச்சுட்டு நீங்கள் இது மூடி மூடி வச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். களி பக்குவம் எப்படின்னா இப்படி கையில் இப்படி எடுத்து இப்படி மோந்து பார்க்கணும். ஸ்மெல்லு வரும், நல்லா வாசனையாக வரும் குமு குமுன்னு. அப்போ வந்து களி ரெடின்னு அர்த்தம். அப்புறம் வந்து இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கிண்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிக்கலாம். கீழே வச்சு தான் கிண்ட முடியும் களி, மேலெல்லாம் வச்சு கிண்ட முடியாது. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் களி மசுக்கிறேன். இப்போ வந்து உருட்டிக்கலாம். கரண்டி இப்படி தண்ணியில் நனைச்சிக்கணும். அப்புறம் இப்படி எடுக்கணும். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ, பெருசாக வேணும் பெருசாக, சின்னதாக வேணும் சின்ன, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மாவு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு கையில் தான் உருட்டுறேன், ஒரு கையில் வீடியோ, ஒரு கையில் இது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு களி பாருங்கள். இது இன்னும் நல்லா உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி உருட்டி பாருங்கள், சூப்பராக. இதை வந்து இப்போ ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ நல்ல ஒரு காற்று போகாத பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். இப்போ கீரை கடையில் பார்த்துடலாம். மற்ற இப்போ களியை எடுத்துகிட்டு தண்ணி இருந்தால் நீங்கள் மூட்டை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தண்ணி இருந்தால் இப்படி மூட்டை எடுத்துக்கோங்க. திருப்பி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடைஞ்சிட்டு தண்ணி இருந்துச்சுன்னா கீரை மையாது. இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடைஞ்சிக்கலாம்.
ஃபுல்லாக கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக கடைஞ்சிட்டேன். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட்ட வச்சா நல்லா இருக்காது. இப்போ வந்து மேலே போய் தாளிச்சிக்கலாம் கேஸில். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். சூடாகட்டும். எண்ணெய் விட்டுக்கலாம். இது சீக்கிரம் சூடாயிரும். காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வடை வடகம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகு கூட சேர்த்துக்கலாம். சிலர் வெங்காயம் அரிஞ்சு கூட தாளிக்குவாங்க. எங்கள் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படி போட்டால். அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க வெங்காயம் போட்டாவே. அதில் பீஸ் வருதுலையே வாய்க்கு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணி கீரை கடைஞ்சிருக்குது சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கெட்டியாக கீரை குழம்பு பாருங்கள். சத்தான ஆரிமாவு களி, சத்தான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல சத்துக்கு சத்தான உள்ள உள்ள பொருள் ரெண்டுமே. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எனக்கு ஏன்னா எடுத்து பிடிச்சிட்டு வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான் நான் இப்படி காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.